இந்த கதையை படித்து முடிக்கிற வரையிலும் நான் அழுது விடக்கூடாது. ஏன்னா என் பொண்ணு நேற்று கல்லூரியிலிருந்து வந்திருக்கிறாள். அப்பா அழுவதை அவள் பார்த்து விடக்கூடாது. அவ்வளவு ரகசியமாக இந்த கதையை நான் படிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு 15வது தடவையாக 14 தடவைகள் நான் அந்த கதையை படிக்கிற போதும் ஏதோ ஒரு இடத்தில் நான் கசிந்திருக்கிறேன். ஏதோ ஒரு இடத்தில் அந்த புத்தகத்தை மூடி வைத்திருக்கிறேன். அந்த புத்தகம் என்னை அவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறது. திரிபுரம் என்கிற அந்த கதையில் அழகிரிசாமி ஆந்திராவிலிருந்து பஞ்சம் புழைக்க வந்த ரெண்டு பேரை பற்றி, ரெண்டு பெண்களை பற்றி அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அந்த பெண்ணின் பெயர் நரசம்மா, அந்த மகளின் பெயர் வெங்கட்டம்மா. நரசம்மாவுக்கு ஒரு 40 வயது இருக்கும், மகளுக்கு ஒரு 17 வயது இருக்கும். ஆந்திராவிலிருந்து அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து அப்பா செத்து போனது எவ்வளவு நிம்மதி. அவர் எழுதுறார், மனிதன் ஒரு ஸ்தூலமாக, அதாவது இந்த உருவத்தோடு இருந்து செத்து போகிற போது ஒரு நிம்மதி வரல, அது எப்படா வரும் அப்படின்னா நோயிலையும் பசியிலையும் கிடந்து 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 அவனை பார்க்கிற ஒரு குடும்பத்துக்கு தாண்டா அது தெரியுன்ற, மற்றவங்களுக்கு எதுக்குமே தெரியாது. இவன் எவ்வளவு தூரம் இந்த உலகத்தை, இந்த பூமியை அடைத்து கொண்டிருந்தான் என்பது வேதனையை மீறி, துக்கத்தை மீறி, கண்ணீரை மீறி அப்பதான் அவனுக்கு தெரியும் என்கிறார். அவர்கள் ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்து சேருகிறார்கள். வீட்டில் வாசல்ல ஒண்ணுமே இல்லை. ஆந்திராவிலிருந்து ஒரு சின்ன வீடும் வித்து கடன் கொடுத்தாகிவிட்டது. ஆந்திராவில் சென்னையில் அப்பொழுது கக்கூஸ் கழுவுவதற்கு மட்டும்தான் ஆட்கள் வேலைக்கு தேவைப்படுகிறார்கள். தங்களுடைய சொந்த ஜாதியும் தாங்கள் வாழ்ந்த பெருமையும் அந்த வேலை செய்ய முடியாதே என்பதற்காக ஒரு ரயிலில் ஏறி மனம் போன போக்கில் அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் வந்து பிடிக்கிறான்ல, அவன் எங்க பிடிக்கிறானோ அந்த ஊர்ல போய் இறங்கிக்கலாம் என்று வருகிறார்கள். அவர்கள் வந்து இறங்குகிற இடம் விருதுநகர். விருதுநகர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து செக்கிங் இன்ஸ்பெக்டர் கழுத்தை பிடிச்சி ரெண்டு பேரையும் வெளியே தள்ளுகிறார். இங்கிருந்து நடந்தே கோவில்பட்டிக்கு பக்கமாக, கோவில்பட்டிலாம் ஊர்லாம் தெரியாது அவர்களுக்கு, பாஷை தெரியாது. ஆனால் தென் தமிழ்நாட்டு பக்கமாக நடந்து போனால் ஜீவிதம் உண்டு என்று நம்புகிற இரண்டு அபலை பெண்களாக வெங்கட்டம்மாவும் நரசம்மாவும் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். தென் தமிழ்நாட்டிலிருந்து, கோவில்பட்டியிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, கயத்தாரிலிருந்து பல குடும்பங்கள் மூட்டை முடிச்சோட வட தமிழ்நாட்டை நோக்கி நடந்து கொண்டிருக்க. எங்காவது போனால் ஒருவேளை சாப்பிட்டுட்டு பிழைத்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் இந்த பக்கமாக போகிறார்கள். ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்ளுகிற மையங்கள்ல யாருக்கும் பேசுவதற்கு வார்த்தைகளே இல்லை, சொற்களே இல்லை. பசியும் பஞ்சமும் வாட்டுகிற ஒரு இடத்தில் அழகிரிசாமி அவர்கள் கோவில்பட்டியில் போய் தஞ்சமடைகிறார்கள் என்றெல்லாம் என்னால் எழுத முடியாது என்று அழகிரிசாமி எழுதுகிறார். என்னால் தஞ்சமடைவதற்கென்றால் ஒரு வீடு வேண்டும், ஒரு குடிசை வேண்டும், எதுவுமே இல்லை. அந்த பொண்ணுக்கு பசி உயிரை கொல்லுது.
அந்த பொண்ணு இவளை விட கேவலமான ஒரு சீலை அணிந்திருக்கிறாள். 100 கிழிசல் அந்த சேலையில் இருக்கிறது. அம்மாவை விட பொண்ணு கட்டி கொண்டிருப்பது இன்னும் மோசமான ஒரு சேலையாக இருக்கிறது. ரெண்டு பேரும் கோவில்பட்டியில் அலைந்து முடிந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக போய் உட்கார்ந்து என்ன பண்றதுன்னு தெரியாமல் அந்த பசியில ஒரு மத்தியானத்துல அவள் படுப்பதற்கு முன்னால் அவர்கள் ரெண்டு பேர்களுடைய கண்களுக்கும் யாரோ தின்று போட்ட ஒரு வெள்ளரிக்காய் தெரிகிறது. மகளுக்கு தெரியாமல் அந்த வெள்ளரிக்காயை தான் எடுத்துவிட வேண்டும் என்று நர்சம்மா விரும்புகிறாள். ஆனால் மகள் ஒரு அம்மாவாகிய நம்மை எவ்வளவு கேவலமாக பார்ப்பாள் என்று அவளுக்கு மனம் பதறுகிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை. பசி எல்லாவற்றையும் விட கொடுமையானது. மகள் பார்த்தாலும் பரவாயில்லை, நம்முடைய மானம் போனாலும் பரவாயில்லை என்று யாரோ தின்று போட்ட அந்த வெள்ளரிக்காயை கையில் எடுக்கிறாள் நரசிம்மா. மகள் பார்க்கிறாள். பார்த்தோன்னே அவ வந்து கீழே போட்டுறாள் அந்த வெள்ளரிக்காயை. ஒன்றும் இல்லை, இது என்ன காயின்னு பார்த்தோம் பாப்பா என்று சொல்கிறார். ஆனால் கீழே போட்டமே என்கிற பதைப்பு இருக்கிறது. ஒரு ரைட்டர் எவ்வளவு எவ்வளவு வாழ்க்கையை பற்றிய நிதர்சனங்களை கீழே போட்டுட்டு ஐயோ இதையும் கீழே போட்டமே என்று போடுகிறார்கள். அதை விட்டு ஒரு 100 அடி தூரத்தில் போய் ஒரு தண்ணி வண்டிக்கு பக்கத்தில் பசியின் மயக்கத்தில் வெங்கட்டம்மா படுத்து விடுகிறார். இவ மட்டும் தலைமாட்டிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். மகள் நன்றாக தூங்குகிறாள். அந்த அந்த வெப்பத்தில் நன்றாக தூங்குகிறாள். நர்சம்மா 100 அடி தூரம் மறுபடியும் போய் இப்ப அந்த வெள்ளரிக்காயினுடைய பீஸ் இருக்கிறதா என்று பார்க்க அப்படியே கிடக்குது. ஆனால் யாரோ ஒருத்தன் மிதித்திருக்கிறான். அதுக்குள்ள யாருடைய காலோ அதில் பட்டு இருக்குது. பரவாயில்லை என்று எடுத்து தன்னுடைய சீலையில் அதை துடைத்து விட்டு சாப்பிட்றான். வேறு எந்த போக்கிடமும் இல்லாமல் அம்மாவும் பெண்ணும் அங்க இருக்கிறார்கள். தண்ணி வண்டியில் தண்ணி ஏற்றி கொண்டிருந்த ஹோட்டல்ல வேலை செய்யற யாரோ ரெண்டு பசங்க வந்து இவங்க கிட்ட பரிதவிப்போடு கேட்குறாங்க, என்னாச்சு? பசிக்குது என்று அந்த அம்மா சொல்கிறார். நீங்க இங்கேயே உட்கார்ந்து இருங்க, நாங்கள் ஹோட்டல்ல போய், நாங்கள் வேலை செய்யற ஹோட்டலில் போய் சாப்பாடு எடுத்துன்னு வரோம் என்று போகிறார்கள். அந்த வெங்கட்டம்மா எழுந்து அம்மா கிட்ட அழறா, இந்த ஜென்மத்தை இதுக்கு மேல வச்சுன்னு இருக்கணுமாமான்னு கேட்கிறா. இடையில் ஒரு விஷயத்தை அழகிரிசாமி நுட்பத்தோடு எழுதுகிறார். இடையில் அம்மாவின் சீலை மகளுக்கும் மகளின் கந்தனான சீலை அம்மாவுக்கும் மாற்றப்படுகிறது. அம்மா நினைக்கிறா, நம்மளுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, நம்ம பொண்ணுக்கு 17 வயசு, இவ்வளவு இத்து போன ஒரு சீலையை நாம கட்டின்னு அர்த்தம் இல்லை. ரெண்டு பேரும் மாற்றிக்கொள்கிறார்கள். அந்த பசங்க மீந்து போன 4-5 இட்லி, கொஞ்சம் சட்னி, சாம்பார் ஏதோ எடுத்துன்னு வந்து இவர்களுக்கு கொடுக்குறாங்க. அவ்வளவு ருசியாக இருக்கிறது. பசியின் உச்சத்தில் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் எல்லாமே, சுவை எல்லாமே மாறக்கூடியது. இப்படி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனாலும் அழகிரிசாமி அந்த கதையில் எழுதுகிறார், சாப்பிட்டு முடிச்சு 4 மணி நேரத்தில் மறுபடியும் பசித்தது என்று எழுதுகிறார்.
4 hours மறுபடியும் பசித்தது. 4வது மணி நேரம் அம்மா மகளை அதே இடத்தில் படுக்க வைத்துவிட்டு அந்த கடை வீதியில் நடந்து போகிறாள். அந்த பையன் ஹோட்டல்ல இருந்து இட்லி எடுத்துன்னு வந்து கொடுத்த அந்த ஹோட்டலை கடந்து போகிறாள். அந்த பையன் பின்னாடியே வருகிறான். அவன் ஏதோ தன்னுடைய கொஞ்சம் விட்டு விட்டு நடக்கிறார்கள் ரெண்டு பேரும். ரொம்ப பிரமாதமாக அழகிரிசாமி அந்த காட்சியை எழுதியிருப்பார். இவன் கொஞ்சம் பின்தங்கி அவளை முன்னாலேயும், அவள் கொஞ்சம் பின்தங்கி இவன் முன்னாலேயும் நடப்பார்கள். அந்த காட்சியை அழகிரிசாமி எழுதுகிற போது ஏதோ ஒரு தருணத்தில் அவள் அவள் அவனுக்காக இணங்கினாள் என்று எழுதுகிறார். இப்போது அவள் கையில் 10 ரூபாய், ஒரு முழு 10 ரூபாய் இருக்கிறது. வந்து மகளை பார்க்கிறார். எங்கே என்னை விட்டு போன என்று மகள் துடிக்கிற போது அம்மா 10 ரூபாயை மகள் கண் முன்னால் காமிக்கிறார். அவளுக்கு ஆச்சரியமா இருக்குது. 10 ரூபாயா ஏது என்று கேட்கிறாள். அம்மா தனக்கு நடந்ததை கண் கலங்காமல் மகளிடம் சொல்கிறாள். கண் கலங்காமல் சொல்வதற்கான திராணியை பசியும் வறுமையும் அவளுக்கு சேர்த்து கொடுக்கிறது. அதை கேட்டு முடிச்ச உடனே அந்த பொண்ணு எழுச்சி நின்று தன் காலால் எத்தி தன்னுடைய அம்மாவை உதைக்கிறார். அந்த அந்த காட்சியை மட்டும் ஒரு அரை பக்கத்திற்கு அழகிரிசாமி எழுதியிருக்கிறார். அப்படி மூக்குல குத்துறா. ஒரு கட்டத்தில் அம்மா செத்துட்டா என்று மூச்சு இருக்கிறதா என்று பார்க்கிறாள். அம்மாவுக்கு மூச்சு இருக்கிறது. அம்மா எழுந்து உட்கார்ந்து அந்த தள்ளாத இடத்திலும் சொல்கிறார், வேற நான் என்னதான் பண்றது என்று கேட்கிறார். இப்பொழுது யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்தை அழகிரிசாமி எழுதுகிறார். என்னதான் பண்றது என்று அந்த மகள் வெங்கட்டம்மா கேட்கிற போது, அவ அந்த நர்சம்மா கேட்கிற போது வெங்கட்டம்மா சொல்றா, நான் இல்லை என்று சொல்கிறார். நான் இல்லை சொல்கிறார். அந்த இரவில் இன்னொரு 10 ரூபாய் வெங்கட்டம்மா கையிலும் கிடைத்தது என்று அழகிரிசாமி எழுதுகிறார். வெங்கட்டம்மாவும் நர்சம்மாவும் சேர்ந்து கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் உட்கார்ந்து கொண்டு கையில் இருந்த அந்த 10 ரூபாயை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அது கடவுளாகவும், அவர்களுக்கு அது பிசாசாகவும், அவர்களுக்கு இது மண்ணாகவும், அவர்களுக்கு அந்த 10 ரூபாய் பசியாகவும், அந்த 10 ரூபாய் தெய்வமாகவும், எல்லாமுமாக அந்த 10 ரூபாய் இருந்தது. நண்பர்களே, இதை கடந்துதான் கோவில்பட்டியும் விருதுநகரும் இன்றைக்கு இப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறது. நம்முடைய வரலாறை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வெள்ளரி பிஞ்சிக்காக ஒரு அம்மா மகளிடக்கு தெரியாமல் அதை எடுத்து சாப்பிட்டுனோம் என்பதற்காக பரிதவித்த ஒரு பூமியிலிருந்து தான் இந்த எழுத்தாளர்கள் இந்த விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார்கள். இது நம்முடைய நில வரைவியலின் ஒரு முக்கியமான தருணம்.
இந்த தருணத்தை வாழ்வின் உச்சத்தில் உட்கார்ந்துன்னு பீட்சாவும் பர்கரும் சாப்பிடுகிற ஒரு பையனுக்கு இந்த தருணம் ஞாபகம் வருகிற போது அவனுடைய மனது பதற வேண்டும். நாம இதை கடந்துதான் வந்திருக்கிறோம், இதை கடந்துதான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது.